ஆடி மாதம் பிறந்துட்டாலே கிராமங்களில் வந்து கன்னி பெண்கள் வழிபாடு வந்து மிகவும் பிரபலமானது. அது எப்படி வழிபடுவாங்க, எந்த சாமியை வணங்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஔவையார் சாமியை தான் வணங்குவாங்க. ஔவையாரை கடவுளாக நினச்சி அன்னைக்கு தங்களோட வேண்டுதல்களை ஔவையார்கிட்ட சொல்கிற நாள் தான் ஆடி செவ்வாய்க்கிழமை. அதுக்கு படையல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊரில் இருக்க கன்னி பெண்கள் எல்லாம் ஒரு இடத்துல கூடுவாங்க. அவங்கவுங்க வீட்டிலேருந்து வரும்போதெல்லாம் பச்சரிசி மாவெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. பச்சரிசி மாவா, தேங்காய், பழம், அர்ச்சனைக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து யாராவது ஒரு வீட்டை செலக்ட் பண்ணி அந்த வீடை நல்லா சுத்தபத்தமாக அலசி விட்டுட்டு, அந்த வீட்டில் ஆண்கள் யாரும் இருக்க மாட்டாங்க, அந்த வீடை செலக்ட் பண்ணிக்குவாங்க. அதில் வந்து எல்லா பெண்களோட மாவையுமே கொலக்கட்டை வைப்பாங்க. அந்த கொலக்கட்டையில் உப்பு போட மாட்டாங்க. இப்போ நவீன காலங்களில் எப்படின்னா, ஒரு 2-3 பேர் சேர்ந்துக்கிறாங்க. வீட்டில் ஆம்பளைங்கள்லாம் தூங்கினதுக்கப்புறம் செப்பரேட்டாக ஒரு ரூம் ரெடி பண்ணி அங்கே வந்து உப்பு இல்லாத கொலக்கட்டையை வச்சு ஔவையாரை தெய்வமாக நினச்சி வேண்டிக்கிட்டு, இந்த வழிபாடே எதுக்குன்னா, கன்னி பெண்கள் வந்து தங்களுக்கு விருப்பமான கணவர், அதாவது இப்படி தான் கணவர் வரணும்னு வேண்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதே மாதிரி கணவர் வாய்ப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் இப்போ உள்ள சூழ்நிலையிலையுமே ஒரு 2-3 லேடிஸாக சேர்ந்து, இல்லை அது முடியாதவங்க ஒரு வீட்டில் தனியாக இருக்கீங்கன்னா கூட அவங்களுமே வீட்டில் கணவர்லாம் தூங்கினதுக்கப்புறம் அவங்க ஆண்கள் வந்து அந்த பூஜையை பார்க்கக்கூடாது. அதுதான் ஆண்கள் வந்து அந்த கொலக்கட்டை வேக வைக்கிறதோ இல்லை அந்த பூஜை பண்ணுறதையோ பார்க்கக்கூடாது. நீங்கள் அவங்களெல்லாம் தூங்க வச்சுட்டு நீங்களே போய் செப்ரேட்டாக ஒரு ரூம் எடுத்துகிட்டு போய் அந்த ரூமில் தெய்வ வழிபாடு வந்து தனியாக இருக்கும். ஔவையாரை நினச்சி தனியாக ஒரு இடத்துல சாமியை கும்பிட்றதுக்கு இந்த இடத்துல படையல் வச்சு நம்ம ஔவையாரை நினச்சி வேண்டிக்கிட்டு தேங்காய் பழம் உடச்சி சாமி கும்பிடலாம். இந்த உப்பு இல்லாத கொலக்கட்டையும் அந்த தேங்காயும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆடி செவ்வாய்க்கிழமை என்றைக்கு ஔவையாரை வேண்டிக்கிட்டு நம்ம இது பண்ணோம்னா நம்ம வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும்னு சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க பெண்களுக்கான வேண்டுதல். அளவாக கொலக்கட்டை செஞ்சு வேண்டிக்கோங்க, மிச்சம் அதை வந்து ஆண்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த வழிபாடு ரொம்ப பிரசித்து. அந்த காலத்தில் ஆடி செவ்வாய்க்கிழமைனாலே அந்த ஊரெல்லாம் ஒன்று கூடி ஒரு வீட்டில் உட்காந்து இந்த மாதிரி கொலக்கட்டை செஞ்சு அது ஒரு அந்த நிகழ்ச்சியே ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ அது இருக்கான்னு கூட தெரியல. ஆனால் இந்த நாளில் நீங்கள் அந்த மாதிரி வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்.